வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். போக்குவரத்து கழகத்தில் 2468 ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு 2024இல் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. TNSTC ஆட்சேர்ப்பு அறிவிப்பில் டிரைவர், கண்டக்டர் மற்றும் டெக்னிக்கல் வேலைகளை தேடும் விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம். ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் TNSTC 2024 அறிவிப்பில் இருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக காலி பணியிடங்கள் 2023 பற்றிய விரிவான தகவலுக்கு விரைவில் பதிவேற்றம் செய்யப்படும்ன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு வேலைகளில் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் TNSTC பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவது இது ஒரு பொன்னான வாய்ப்பு. TNSTC ஆட்சேர்ப்பு 2024க்கு விண்ணப்பிக்கும் முன் இந்த தகுதிகள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ தமிழக வந்து பார்த்திங்கன்னா TNSTC Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம் பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனங்கள் மூலமாக driver, conductor, AE, JE, technical assistant இந்த பதவிகள் எடுக்கிறாங்க. டிரைவர், கண்டக்டர் நேரடி நியமனம் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து 2468ன்றது ஒரு அப்ராக்சிமேட்லி கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கு மேற்பட்ட டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ இதற்குண்டான விவரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, driver, conductor, engineering, technical assistant கல்வி தகுதி இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரே ஒரு விஷயங்கிறதுல கல்வி தகுதி ஓட்டுநர் வந்து செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமத்துடன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். நடத்துனர் 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி. தொழில்நுட்ப பணியாளர்கள் தொடர்புடைய வர்த்தகத்தில் 10வது ITI சான்றிதழ் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப்ஸ் ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்குண்டான சான்றிதழ் வச்சுக்கணும். குறைந்தபட்ச வயது வரம்பு 18 ஆண்டுகள், அதிகபட்சம் 30, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு தளர்வுகள் இருக்குது. ஸோ டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் இந்த ஆண்டு சென்ற ஆண்டு 2023இல் எடுத்தபடி ஒரு எக்ஸாம், ஒரு ஓரலாக ஒரு எக்ஸாம் வைத்துட்டு அதன் பிறகு நேர்முகத் தேர்வு நடத்துவாங்க. செய்முறை தேர்வு ஆல்ரெடி நடந்து கொண்டிருக்கிற நேர்முகத் தேர்வு, திறன் சோதனை, உடல் சகிப்பு சோதனை, தனிப்பட்ட நேராக இறுதியான ஃபைனலாக இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யும் முறைகளிலிருந்து அப்பாயின்மெண்ட் லெட்டரை வெளியிடுவாங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 2024இல் போக்குவரத்து கழகத்தில் இன்னும் சில தினங்களில் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் வெளியிட போகிறாரு. போக்குவரத்து ஊழியர்களுடைய சுமையை குறைக்க அதிக அளவு டிரைவர் மற்றும் கண்டக்டர்களை எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. TNST சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.